சவுதி அரேபியாவில் 2024ஆம் ஆண்டு ஜூலை 1 தொடக்கம் வீட்டுப் பணியாளர்களாக பணிபுரிவோர், குறிப்பாக வீட்டுப் பணியாளர்களாக பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்காக புதிய சட்டம் ஒன்று நடைமுறைக்கு வர இருக்கின்றது தொடர்பான புதிய செய்தி ஒன்றை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் ஜூலை 1 2024ஆம் ஆண்டு தொடக்கம் புதிதாக சவுதி அரேபியாவுக்கு வருகை தரும் வீட்டு சாரதிகள், வீட்டு பணிப்பெண்கள் அனைவருக்கும் மாதந்தோறும் சம்பளம் வங்கி வழியாக வழங்க வேண்டும் என்ற வீட்டு பணியாளர்களுக்கான சட்டம் சொல்கின்றது. இதனை முஸனது தளமும் உறுதிப்படுத்துகின்றது. சம்பளம் குறித்த குற்றச்சாட்டுக்கள் களைவதும், முதலாளி தொழிலாளிகளினுடைய உரிமைகள் பாதுகாப்பதும், சம்பளம் குறித்த தகவல்கள் ஆவணப்படுத்துவதும் ஆகியவற்றை மையப்படுத்தி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது குறித்து மேலதிக தகவல்களை நீங்கள் 92000286 6 என்ற முசன் கட்டணமில்லா உதவி எண்ணில் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். ஏற்கனவே சில வீட்டு பணியாளர்களாக பணியாற்றி கொண்டிருப்போர், ஹவுஸ் டிரைவர்கள், வீட்டு பணியாளர்கள், வீட்டு பணிப்பெண்களுக்கு வங்கி வழியாகவே சம்பளம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.